மாலை நேரம். சூரியன் மறைந்து வானம் சாம்பல் நிறமாக மாறிக்கொண்டிருந்தது. கிராமத்தின் கடைசியில் பழைய மாளிகை ஒன்று இருந்தது. செல்வம் விலாசம். அந்த வீட்டுக்கு யாரும் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அங்கே ஒரு பெண்ணின் ஆவி தங்கியிருப்பதாக மக்கள் சொல்லுகின்றனர். அனு ஒரு இளம் பத்திரிகையாளர். அவளுக்கு திகில் சம்பவங்கள் மீது அதிக ஆர்வம் இருந்தது. ஒரு நாள் அவள் அந்த மாளிகை பற்றிய செய்தியை கேட்டு அந்த வீட்டின் உண்மையை நான் தான் கண்டுபிடிக்கணும் என்று தீர்மானித்தாள். அவள் இரவு பத்து மணிக்கு கேமராவும் டார்ச்சும் எடுத்துக்கொண்டு மாளிகைக்குள் நுழைந்தாள். தூசி படிந்த நாற்காலிகள், சுவர்களில் பிளந்த ஓவியங்கள், உடைந்த கண்ணாடி எல்லாம் ஒரு பயத்தை தந்தது. அவள் படிகளில் மேலே ஏறிக்கொண்டிருக்கையில் திடீரென அனு என்று ஒரு மென்மையான குரல் கேட்டது. அவள் நின்று பார்த்தாள். யாரும் இல்லை. ஆனால் குளிர்காற்று அவளது முகத்தில் தட்டியது. அவள் கேமராவை ஆன் செய்தாள். வீடியோவில் ஒரு வெள்ளை நிழல் பறந்து போனது. அவளது இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஆனால் பயத்தையும் கடந்து மேலே சென்றாள். அங்கே ஒரு பழைய அறை இருந்தது. கதவை திறந்ததும் உள்ளே ஒரு பெண்ணின் உருவம் தெரிந்தது. வெள்ளை சேலை, நீண்ட முடி, முகத்தில் துயரம். அனு பயந்தாலும் அவளது குரலில் ஒரு மிருதுவான உணர்ச்சி இருந்தது. நான் உன்னை காயப்படுத்த வரல, உன் கதை என்ன சொல்லு என்று கேட்டாள். அந்த ஆவி மெதுவாக சொன்னது, என் பெயர் லாவண்யா. இந்த வீட்டில்தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் என் கணவன் சொத்துக்காக என்னை கொலை செய்து விட்டான். என் உயிர் இந்த வீட்டை விட்டு போக முடியவில்லை என்று அவள் அழுகையுடன் பேசிக்கொண்டே இருந்தாள். அனு அந்த கதையை கேட்டுக்கொண்டே கண்ணீர் விட்டாள். லாவண்யாவோட உண்மை உலகத்துக்கு சொல்லணும் என்று அனு உறுதி எடுத்தாள். அடுத்த நாள் காலை அனு அந்த வீடியோவை வெளியிட்டாள். முழு ஊரும் அதிர்ச்சி அடைந்தது. போலீஸ் பழைய கேஸை மீண்டும் திறந்து லாவண்யாவுக்கு நீதியை வழங்கியது. அந்த இரவு அனு மீண்டும் அந்த வீட்டுக்கு போனாள். வீட்டுக்குள் ஒரு மென்மையான ஒளி. லாவண்யா முகத்தில் அமைதி. நன்றி அனு, இப்போ நான் சுதந்திரம் அடைந்தேன் என்று கூறி அந்த ஒளியில் கரைந்தாள். லாவண்யா ஆவி அமைதியை அடைந்த பிறகு அணுவின் பெயர் பத்திரிகையில் உலகில் பிரபலமாயிற்று. அவளுடைய தைரியம், உணர்ச்சி கலந்த செய்தியால் மக்கள் அவளை பாராட்டினார்கள். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு ஒரு இரவு அவளது மொபைலில் ஒரு அபூர்வமான அழைப்பு வந்தது. அனு, நீயா? தயவு செய்து எனக்கு உதவணும் என்று அவள் சற்றும் அடையாளம் தெரியாத பெண் குரல் கேட்டது. அனு அதிர்ந்து கேட்டாள், யார் பேசுறீங்க?
மறுபடியும் அதே குரல், நான் மாலா, எனக்கு யாரும் உதவ மாட்டாங்க. என்னோட குரல் யாருக்கும் கேட்காது, ஏன்னா நான் உயிரோட இல்லை என்று சொன்னது. அவளது இதயம் திடீரென துடிக்க ஆரம்பித்தது. பேய் குரல்தானா இது என்று தன்னிடமே எண்ணினாள். ஆனால் அனுவின் மனம் இன்னும் மனித உணர்ச்சியால் நிரம்பியிருந்தது. அவள் பேயாக இருந்தாலும் உண்மையை கண்டுபிடிக்கணும் என்று முடிவு செய்தாள். அழைப்பு வந்ததும் ஒரு பழைய விடுதியிலிருந்து, வெள்ளை நிழல் லாட்ஜ். அங்கெல்லாம் முன்பு ஒரு மர்ம மரணம் நடந்ததாக மக்கள் சொன்னார்கள். அனு தன் கேமரா, டார்ச் மற்றும் பதிவு கருவியுடன் அந்த இடத்துக்கு போனாள். அவள் ஒரு அறைக்குள் நுழைந்ததும் கதவு தானாக அடைந்தது. குளிர்காற்று, மின்விளக்கு மாறி மாறி ஒளிர்ந்தது. அவள் டார்ச்சை பிடித்து சுவரை நோக்கி ஒளி போட்டாள். அங்கே எழுதப்பட்டிருந்தது, மாலாயின் அறை நூற்றி எட்டு. அவள் மெதுவாக அந்த அறையை தேடிச் சென்றாள். அந்த அறை முழுக்க இருட்டாக இருந்தது. படுக்கையில் பழைய இரத்த கரைகள். அந்த நேரத்தில் ஒரு பெண்ணின் முகம் கண்ணாடியில் தோன்றியது. நான் தான் மாலா, எனக்கு நியாயம் தேவை, அவள் கதறிக்கொண்டே சொன்னாள். அந்த விடுதியின் உரிமையாளர் என் உயிரை எடுத்து விட்டான். என் சத்தம் யாருமே கேட்கல. அனு கண்ணீர் விட்டாள். நீயும் லாவண்யாவைப் போல அமைதி அடையணும் மாலா. உன் உண்மை உலகத்துக்கு சொல்றேன். அவள் அந்த வீடியோவையும் குரல் பதிவையும் எடுத்தாள். அடுத்த நாள் பத்திரிகை முழுக்க அந்த செய்தி வெளியானது. போலீசார் பழைய மர்ம வழக்கை மீண்டும் திறந்து விடுதி உரிமையாளரை கைது செய்யப்பட்டனர். அந்த இரவு அனு மீண்டும் அறை நூற்றி எட்டுக்கு சென்றாள். அங்கிருந்த மாலா ஆவி முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை. நீ என் குரலை உலகத்துக்கு கேட்டுட்ட அனு, இனி நான் போகலாம். அவள் மெதுவாக ஒளியாய் மறைந்தாள். அனு அமைதியாக வானத்தை நோக்கி பார்த்தாள். இருட்டில் ஒரு இரு ஒளி தெரிந்தது. அது லாவண்யாவும் மாலாவும் சிரித்தபடி வானத்தில் பறந்து போயினர். அனு தன் இதயத்தில் மெதுவாக சொன்னாள், ஒவ்வொரு ஆவிக்கும் ஒரு கதை இருக்கு. உணர்ச்சியோடு கேட்கிறவர்கள் தான் அதை முடிக்க முடியும் என்று கூறினாள். இந்த குட்டி பேய் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.